வணக்கம். வருக. உங்கள் வீட்டில் தொடர்ந்து நிதி நெருக்கடி இருக்கிறதா? நீங்கள் நாள் முழுவதும் கடினமாக உழைக்கிறீர்களா? ஆனால் மாத இறுதியில் உங்கள் பைகள் காலியாக உள்ளனவா? ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்கள் முன்னேற்றத்தை தடுப்பது போல் உணர்கிறீர்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் ஆம் என்றால் இன்றைய சிறப்பு விளக்க காட்சி உங்களுக்கானது. இன்று உங்கள் வாழ்க்கையிலிருந்து பணப்பற்றாக்குறையை நிரந்தரமாக நீக்கும் ஒரு ரகசிய மற்றும் அற்புதமான தீர்வை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த தீர்வு உங்கள் சமையலறையில் எளிமையான ஒரு பொருளை உள்ளடக்கியது: உப்பு. ஆம், உங்கள் உணவை சுவையாக மாற்றும் அதே உப்பு. இது உங்கள் வாழ்க்கையை செழிப்பால் நிரப்ப முடியும். ஆனால் எப்படி? அந்த உப்பு கொள்கலனில் ஒரு மர்மமான மூலப்பொருளைச் சேர்ப்பது ஒரு எளிய தந்திரம் அல்லது வதந்தி அல்ல. இது நமது பண்டைய இந்து வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ள ஒரு ஆழமான மற்றும் சக்தி வாய்ந்த சடங்கு. பல நூற்றாண்டுகளாக குரு சீடர் பாரம்பரியம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரிடம் மட்டுமே இருக்கும் ஒரு ரகசியம். ஆனால் இன்று இந்த தளத்தின் மூலம் அந்த ரகசிய அறிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். இந்த வீடியோவை ஒரு கணம் கூட புறக்கணிக்காதீர்கள். ஏனென்றால் இது உங்கள் அதிர்ஷ்டம் ஒரு புதிய மற்றும் பொன்னான திசையில் திரும்பும் தருணமாக இருக்கலாம். எனவே உங்கள் மூச்சை பிடித்துக்கொண்டு உப்பு பாத்திரத்தில் சேர்க்கப்படும் போது பாதுகாப்பான மற்றும் நிதி எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை கண்டறிய இந்த மர்மமான பயணத்தில் என்னுடன் சேருங்கள். நம் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு உடல் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் உள்ளது. நாம் தினமும் பார்க்கும், தொடும் மற்றும் பயன்படுத்தும் பொருட்களின் ஆற்றல் நம் வாழ்க்கையை ஆழமான அளவில் பாதிக்கிறது. உப்பு இவற்றில் ஒன்றாகும். இந்த எளிமையான வெள்ளை படிகம் பிரபஞ்சத்தின் அற்புதமான சக்திகளை தன்னுள் வைத்திருக்கிறது. கடல் நீர் ஏன் உப்புத்தன்மை வாய்ந்தது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நமது மத நூல்களின்படி கடலை கலக்கும்போது 14 ரத்தினங்கள் தோன்றிய போது லட்சுமி தேவியும் அவற்றுடன் தோன்றினார். முடிவில்லாத உப்பின் மூலமான கடல் லட்சுமி தேவியின் தந்தையாக கருதப்படுகிறது. இந்த காரணத்திற்காக உப்பு லட்சுமி தேவியின் உடல் வடிவமாகவும் கருதப்படுகிறது. உப்பு இருக்கும் இடங்களில் லட்சுமி தேவி வசிப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் கேள்வி எழுகிறது, ஒவ்வொரு வீட்டிலும் உப்பு இருந்தால் எல்லோரும் ஏன் செல்வந்தர்களாக இல்லை? உப்பின் ஆற்றலை சரியாக எழுப்ப நம்மால் இயலாமையே காரணம். உப்பை அதன் தெய்வீக சக்திகளை அங்கீகரிக்காமல் வெறும் மசாலாவாக கருதுகிறோம். உப்பு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் மற்றும் எதிர்மறை ஆற்றலை அகற்றும் குறிப்பிடத்தக்க திறனை கொண்டுள்ளது. தீய கண்ணை விரட்ட உப்பு பயன்படுத்தப்படுவதை நீங்கள் அடிக்கடி பார்த்திருக்கலாம். வீட்டின் மூலைகளில் கடல் உப்பை வைப்பது வாஸ்து குறைகளை சரி செய்ய உதவுகிறது. உப்பு நீரில் தரையை துடைப்பது வீட்டிலிருந்து எதிர்மறையை நீக்குகிறது.
இவை அனைத்தும் உப்பு சாதாரண பொருள் அல்ல என்பதை நிரூபிக்கிறது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் கவசம். நம் வாழ்வில் செல்வம் இல்லாதது நமது கடின உழைப்பு அல்லது திறனின்மையால் மட்டுமல்ல, பெரும்பாலும் இது நம்மைச் சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றலால் ஏற்படுகிறது. இந்த எதிர்மறை ஆற்றல் நமது எண்ணங்கள், நம் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகள் அல்லது மற்றவர்களின் பொறாமை மற்றும் தீய கண்ணிலிருந்து உருவாகிறது. கண்ணுக்குத் தெரியாத சிலந்தி வலை போல அது நமக்கும் நமது வெற்றிக்கும் இடையில் நீண்டுள்ளது. நாம் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. பணம் உள்ளே வருகிறது, ஆனால் அது நீடிக்காது. பணம் நோய், தேவையற்ற சண்டைகள் அல்லது தேவையற்ற விஷயங்களுக்கு செலவிடப்படுகிறது. தெரியாத பயம் மற்றும் அமைதியின்மை தொடர்ந்து மனதில் நீடிக்கும். இவை அனைத்தும் இந்த எதிர்மறை ஆற்றலின் மீதான ஒரு விளையாட்டு. உப்பு அதை முற்றிலுமாக அழிக்கும் சக்தி கொண்டது. உப்பு இயல்பாகவே சுத்திகரிக்கிறது மற்றும் சுத்திகரிக்கிறது. நீங்கள் உப்பை அதன் தூய்மையான வடிவத்தில் பயன்படுத்தும் போது அது உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் உங்கள் ஒளியிலிருந்தும் எதிர்மறையை உறிஞ்சுகிறது. இது ஒரு காந்தம் போல செயல்பட்டு அனைத்து எதிர்மறை அலைகளையும் ஈர்த்து அவற்றை நடுநிலையாக்குகிறது. இந்த எதிர்மறை உங்கள் வாழ்க்கையிலிருந்தும் உங்கள் வீட்டிலிருந்தும் அகற்றப்படும் போது நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்திற்கான பாதை திறக்கப்படுகிறது. செல்வம் என்றால் என்ன? செல்வமும் ஒரு வகையான ஆற்றல். இது ஒரு நேர்மறை ஆற்றல். நேர்மறை, தூய்மை மற்றும் அமைதி இருக்கும் இடத்தில் செல்வம் ஈர்க்கப்படும். லட்சுமி தேவி தூய்மை, தூய்மை மற்றும் நேர்மறை சூழல் உள்ள இடங்களில் வசிக்கிறார். எனவே இப்போது உப்பின் அற்புதமான பண்புகளை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த சாதாரண உப்பின் சக்தியை 1000 மடங்கு பெருக்கும் ரகசியத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த மர்மமான பொருள் உப்போடு கலக்கும்போது செல்வத்தை ஈர்க்க 24 மணி நேரமும் செயல்படும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக அதை மாற்றுகிறது. இது ஒரு தெய்வீக தற்செயல் நிகழ்வு. அது நிகழும்போது பிரபஞ்சத்தின் செல்வ சக்தியே உங்கள் கதவை தட்டுகிறது. இந்த ரகசியத்தை நீங்கள் அவிழ்ப்பதற்கு முன் நீங்கள் முழுமையாக அமைதியடைந்து உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். உங்கள் இதயத்தில் முழுமையான நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்த வேண்டும். இது ஒரு இயந்திர செயல் அல்ல. இது ஒரு ஆன்மீக சடங்கு. உங்கள் உணர்வுகள், உங்கள் நம்பிக்கை மற்றும் உங்கள் நம்பிக்கை இந்த செயலை பலனளிக்கும். உங்களுக்கு சந்தேகம் அல்லது அவநம்பிக்கை இருந்தால் இந்த தீர்வு உங்களுக்கு வேலை செய்யாது. பிரபஞ்சத்தின் விதிகள் உணர்வுகள் மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுகின்றன. நீங்கள் உண்மையிலேயே நம்புவது உங்களுக்கு நிஜமாகிவிடும். எனவே பல நூற்றாண்டுகளாக மர்மத்தில் மறைக்கப்பட்டிருக்கும் திரையை நான் அகற்றுகிறேன். உங்கள் உப்பு ஷேக்கரில் நீங்கள் வைத்திருக்க வேண்டிய தெய்வீக மற்றும் அற்புதமான மூலப்பொருள் கிராம்பு. ஆம், கிராம்பு. நீங்கள் மசாலா பொருட்களில் பயன்படுத்தும் அதே சிறிய மணம் கொண்ட மொட்டுகள்.
இதைக் கேட்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் கிராம்பு சாதாரண மசாலா அல்ல. ஜோதிடம் மற்றும் தந்திரத்தில் கிராம்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவை ஆற்றல் மூட்டையாக கருதப்படுகின்றன. அவற்றின் வடிவம் ஒரு கழுதையை ஒத்திருக்கிறது. இது பகவான் ஹனுமானின் சக்தியை குறிக்கிறது. கிராம்பு எந்த எதிர்மறை செல்வாக்கையும் உடனடியாக அழிக்கக்கூடிய தீவிர ஆற்றலை கொண்டுள்ளது.
பூஜைகள், ஹவனங்கள் மற்றும் தாந்திரீக சடங்குகளில் கிராம்பு அவசியம். அவை நம் வாழ்வில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தின் காரணிகளான வீனஸ் மற்றும் புதன் கிரகங்களை வலுப்படுத்துகின்றன. சந்திரன் மற்றும் சுக்கிரனை குறிக்கும் உப்பு மற்றும் லட்சுமி தேவியின் ஒரு வடிவம் கிராம்புகளுடன் இணைக்கப்படும் போது அவை ஆற்றலின் களஞ்சியமாகவும் எதிர்மறையை அழிக்கும் ஒரு வகையாகவும் இருக்கும். கிராம்புகளுடன் இணைக்கப்படும் போது ஸ்ரீ சக்தி யோகா என்று அழைக்கப்படும் ஒரு குறிப்பிடத்தக்க கலவை உருவாக்கப்படுகிறது. உப்பு எதிர்மறை சக்தியை உறிஞ்சி கிராம்பு அதை ஆவியாக்குகிறது. உப்பு செல்வத்தை ஈர்க்க ஒரு காந்த புலத்தை உருவாக்குகிறது. மேலும் கிராம்பு அனைத்து தடைகளையும் நீக்குகிறது. இது ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் தவறாத கலவையாகும். இது பண ஓட்டத்தை உங்களிடம் செலுத்துகிறது. இப்போது இந்த தெய்வீக பரிசோதனையை எப்படி செய்வது என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஒவ்வொரு அடியும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் இந்த முறையை கவனமாக கேளுங்கள். முதலில் உங்களுக்கு ஒரு கண்ணாடி அல்லது பீங்கான் ஜாடி அல்லது கொள்கலன் தேவைப்படும். பிளாஸ்டிக் அல்லது இரும்பு பாத்திரங்கள் இந்த பரிசோதனைக்கு தடை செய்யப்பட்டுள்ளன. கண்ணாடி மற்றும் பீங்கான் தூய்மையானவை மற்றும் சாத்வீகமானவை என்று கருதப்படுகின்றன. அவை ஆற்றலின் நல்ல கடத்திகள். அடுத்து உங்களுக்கு கடல் உப்பு அல்லது கல் உப்பு தேவைப்படும். சமையலுக்கு பயன்படுத்தப்படும் சாதாரண பொட்டல உப்பை பயன்படுத்துவதை தவிர்க்கவும், ஏனெனில் அதில் அதன் இயற்கை சக்தியை அழிக்கும் பல இரசாயனங்கள் உள்ளன. நீங்கள் தூய இயற்கை உப்பை பயன்படுத்த வேண்டும். இப்போது உங்களுக்கு 5 முழு பூ போன்ற கிராம்புகள் தேவை. கிராம்புகளை உடைக்கவோ அல்லது துண்டு துண்டாகவோ கூடாது. கிராம்பில் உள்ள சிறிய பூ அப்படியே இருக்க வேண்டும், ஏனெனில் உண்மையான ஆற்றல் அங்கு குவிந்துள்ளது. இந்த சடங்கைச் செய்ய மிகவும் மங்களகரமான நாள் வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. சுக்லபக்ஷத்தின் வளர்ப்பிறை கட்டம் எந்த வெள்ளிக்கிழமையிலும் அல்லது தீபாவளி மற்றும் தந்தேராஸ் போன்ற நல்ல சந்தர்ப்பங்களில் நீங்கள் இதைச் செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலை குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். உங்கள் வழிபாட்டுத் தலத்தில் நெய் விளக்கை ஏற்றி வைக்கவும். உங்கள் நிதிப் பிரச்சனைகளைப் போக்க லட்சுமி தேவியை தியானித்து பிரார்த்தனை செய்யுங்கள்.
ஓம் மகாலட்சுமி நமஹா என்ற மந்திரத்தை 108 முறை முழு பக்தியுடன் உச்சரிக்கவும். இப்போது இந்த கண்ணாடி ஜாடியை உங்கள் முன் வைக்கவும். அதை கங்கை நீர் அல்லது தூய நீரால் சுத்தம் செய்து சுத்தப்படுத்தவும். சுத்தமான துணியால் துடைக்கவும். இப்போது 5 கிராம்புகளையும் உங்கள் வலது உள்ளங்கையில் வைக்கவும். கண்களை மூடிக்கொண்டு லட்சுமி தேவியை நினைத்து, ஓ அன்னை லட்சுமி, ஓ பிரபஞ்சத்தாயே, இந்த 5 கிராம்புகளையும் உங்கள் ஆசீர்வாதங்களால் நான் பிரதிஷ்டை செய்கிறேன். தயவு செய்து உங்கள் தெய்வீக சக்தியை அவர்கள் மீது பொழியவும். இந்த கிராம்புகள் என் வீட்டிலிருந்தும் என் வாழ்க்கையிலிருந்தும் அனைத்து எதிர்மறை ஆற்றல், வறுமை மற்றும் தடைகளை அழித்து எனக்கு மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தின் கதவுகளை திறக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்த பிறகு
கிராம்புகளின் மீது 3 முறை ஊதவும். இது உங்கள் உயிர் சக்தியை அவர்களுக்குள் செலுத்தும். இப்போது முதலில் கண்ணாடி ஜாடியின் அடிப்பகுதியில் சிறிது உப்பை ஊற்றவும். பின்னர் 5 பிரதிஷ்டை செய்யப்பட்ட கிராம்புகளை உப்பின் மேல் வைக்கவும். பின்னர் ஜாடியை விளிம்பு வரை உப்புடன் நிரப்பவும். கிராம்புகள் உப்பில் முழுமையாக மூழ்கியிருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்போது மூடியை மூடவும். இந்த ஜாடியை உங்கள் சமையலறையில் வெளியாட்கள் எட்டாத இடத்தில் வைக்கவும். நீங்கள் அதை ஒரு அலமாரியில் அல்லது உயரமான இடத்தில் வைக்கலாம். இந்த உப்பை உங்கள் உணவில் பயன்படுத்த வேண்டாம். இந்த ஜாடி உங்கள் வீட்டிற்கு செல்வத்தை ஈர்க்கும் யந்திரமாக செயல்படும். இது 24 மணி நேரமும் உங்கள் வீட்டிலிருந்து எதிர்மறை சக்தியை உறிஞ்சி நேர்மறை ஆற்றலாக மாற்றும். இந்த உப்பு மற்றும் கிராம்பை ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் மாற்ற வேண்டும். 3 மாதங்களுக்கு பிறகு எந்த சனிக்கிழமையும் ஜாடியிலிருந்து உப்பு மற்றும் கிராம்பை அகற்றவும். அவற்றை காகிதத்தில் சுற்றி உங்கள் வீட்டிலிருந்து ஓடும் நீரில் மூழ்க வைக்கவும் அல்லது ஒரு பீப்பல் மரத்தின் வேரில் வைக்கவும். அவற்றை ஒருபோதும் குப்பை தொட்டியிலோ அல்லது எந்த அசுத்தமான இடத்திலோ எரிய வேண்டாம். ஏனெனில் அவை உங்கள் வீட்டிலிருந்து எதிர்மறையை உறிஞ்சிவிட்டன. ஜாடியை மீண்டும் சுத்திகரித்து செயல்முறையை மீண்டும் செய்யவும். புதிய உப்பு மற்றும் 5 புதிய கிராம்புகளை அதில் வைக்கவும். இந்த வைத்தியத்தை முழுமையான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை அனுபவிப்பீர்கள். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் உங்களுக்கு திறக்கப்படுவதை நீங்கள் கவனிப்பீர்கள். சிக்கிய பணம் உங்களிடம் திரும்பி வரத் தொடங்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும், செலவுகள் குறையும். வீட்டில் உள்ள சூழ்நிலை அமைதியானதாகவும் அன்பானதாகவும் மாறும். நீங்கள் மன அமைதியையும் திருப்தியையும் அனுபவிப்பீர்கள். இந்த பரிகாரம் பணத்திற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திற்கும் நேர்மறையை கொண்டு வருகிறது.
ஆனால் கர்மாவின் கொள்கை மிக முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்ய உதவுகிறது. இது தடைகளை நீக்குகிறது. உங்கள் பங்கை பெறுவீர்கள்.
தொடர்ந்து கடினமாக உழைத்து முழு நேர்மையுடன் பாடுபடுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த அறிவு நம் முன்னோர்களின் மரபு. அவர்கள் இயற்கையின் சக்திகளை புரிந்து கொண்டு அவற்றை மனித குலத்தின் நலனுக்காக பயன்படுத்தினர். இன்றைய வேகமான வாழ்க்கையில் இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரங்களை நாம் மறந்துவிட்டோம். நமது பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நாம் தொடர்ந்து தேடுகிறோம். அதே நேரத்தில் தீர்வு நமது சொந்த வீடுகளுக்குள்ளேயே, நமது சொந்த கலாச்சாரத்திற்குள் உள்ளது. இந்த பரிகாரத்தை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றி லட்சுமி தேவியின் எல்லையற்ற ஆசிகளை பெறுங்கள். இந்த சிறிய படி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மற்றும் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும். என்னை நம்புங்கள், நீங்கள் இயற்கையின் சக்திகளுடனும் பிரபஞ்சத்துடனும் இணக்கமாக வாழும்போது வெற்றியும் செழிப்பும் உங்களை பின்தொடர்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அறிவை உங்களிடம் வைத்திருக்காதீர்கள். இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களும் இதன் மூலம் பயனடைய முடியும். பகிர்வதன் மூலம் அறிவு வளரும். மேலும் நீங்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்யும்போது கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த விளக்கக் காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்து உங்கள் எண்ணங்களை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் இது போன்ற அரிய மற்றும் மாய அறிவை பெற விரும்பினால் எங்கள் சேனலான எக்ஸ்ட்ரா கியானுக்கு குழு சேர மறக்காதீர்கள். மேலும் நாங்கள் ஒரு புதிய வீடியோவை பதிவேற்றும் போதெல்லாம் அறிவிப்புகளை பெறுபவர்களில் நீங்கள் முதலில் இருப்பீர்கள். இதனால் குழுசேர் பொத்தானுக்கு அடுத்துள்ள மணி ஐகானையும் அழுத்தவும். லட்சுமி தேவி மற்றும் நாராயணனின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.